திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேரூராட்சியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு. இ. பெரியசாமி அவர்கள் மற்றும் ஆட்சியர் திரு. சரவணன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை தொடங்கி வைத்தனர். இம்முகாமில் பல்வேறு அரசு துறையினர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை அடங்கிய மனுக்களை நேரடியாக பெற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பேசுகையில், நேற்று சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். முன்னதாக கடலூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்குத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஆத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் பொதுமக்கள் தங்களின் தேவைகளான மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்தல், ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்தல், அஞ்சலக சேவைகள், மருத்துவ காப்பீட்டு திட்டம் அடங்கிய பல்வேறு அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், இ-சேவை மையம் சார்ந்த உதவிகள் மற்றும் அரசு சேவைகளை எளிதில் பெற மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக மனுக்களை பெற்று வருகின்றனர். தங்கள் பகுதிக்கு வந்து அதிகாரிகள் இம்முகாமினை நடத்தி வருவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களிடம் நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்தார். நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், மருத்துவ அதிகாரிகள் மற்றும் செவிலியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம வருவாய் அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்வத்துடன் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் உடன் ஆத்தூர் மேற்கொன்றிய செயலாளர் ராமன், சித்தையன்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் போதும் பொன்னு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசைன், நகர செயலாளர் சக்திவேல், செயல் அலுவலர் ஜெயமாலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் நடராஜன், ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன், மாவட்ட கவுன்சிலர் பாஸ்கரன், ஆத்தூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காங்கையன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகமது ரஃபிக், மாவட்ட சிறுபான்மையினர் நல அமைப்பாளர் ரஃபிக் மைதீன், திமுக நிர்வாகிகள் சவுந்தரபாண்டியன், வக்கீல் மரைக்காயர், கோபால், சசிகுமார், மணிகண்டன், பாப்பாத்தி மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள், மாவட்ட மற்றும் திமுக ஒன்றிய நிர்வாகிகள், தூய்மை காவலர்கள், அலுவலக பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டு இம்முகாமினை சிறப்பித்தனர்.